ஃப்ரெண்ட்ஸ், மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, மீரா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ரொம்ப பேர் இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பர்சனை மட்டும் கூப்பிட்டு அவங்க வந்து அந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மீரா கூட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பர்த்டே ஃபங்க்ஷன் ரொம்ப ஜாலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க மீரா. ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதே கிடையாது. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த செலிப்ரேஷனை ரொம்ப ஹாப்பியாக செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்படி அவங்க ஹாப்பியாக இருந்ததை பார்த்துட்டு மீரா சாரி ஷீலா வந்து அதை பார்த்துட்டு அவங்களும் அதை பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு மீரா கிட்ட அவங்க சொல்லாமலே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. சொல்லாமலே கிளம்பிடுவாங்க. இவங்க அந்த ஃபங்க்ஷன் ஓரளவுக்கு அந்த பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மீரா வந்து ஷீலாவை தேடுவாங்க. ஐயோ எங்கே ஆளை காணோம் அப்படின்ட்டு. அப்போது அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்பாங்க, எங்கடி ஷீலாவை காணோம் அப்படின்னு கேட்பாங்க. ஆ அவங்க என்ன இங்கேயே இருப்பாங்க இருப்பாங்களா, அவங்க தான் போயிட்டாங்களே. ஆமாம் ஆமாம், உனக்கு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, எல்லாருமே உன்னோட இம்பார்ட்டன்ட் பர்சன் தான், அந்த ஆண்டியை கொஞ்சமாவது நீ கண்டுக்கிட்டியாமா? கண்டுக்கவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்க கோச்சிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா அப்படி சொல்லுவாங்க. ஏய் என்னடி சொல்கிற? இல்லடி இவங்கெல்லாம் வந்ததுனால என்னால் அவங்களுக்கு கவனிக்க முடியலடி, அது மட்டும் இல்லாமல் ஷீலா என்னை புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியலம்மா, உன் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு உன்னை விஷ் கூட பண்ணாமல் போயிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை கோவமாக இருப்பாங்களோ என்னவோ, என்கிட்ட கூட அவங்க எதுவும் சொல்லலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ என்னடி இப்படி சொல்கிற அப்படிம்பாங்க. உண்மையதாம்மா சொல்கிறேன், அவங்க என்கிட்டயும் எதுவும் சொல்லலை, அவங்க கிளம்பிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், ஐயோ எங்கே கோச்சிக்கிட்டாலோ அப்படின்ட்டு. ஏன்னா ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீராவுடைய பொண்ணு சொன்னதுனால ஒருத்தவங்க வந்து அவங்க கூட க்ளோஸாக இருப்பாங்க. ஆனால் அது நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து இவங்க வந்து கண் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொன்னதுனால அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் நேச்சுரலாகவே இருந்திருக்கும். அது வந்து அவங்க பொண்ணுக்கு தெரியாது. மீ ஷீலாவுக்கு அது பு அது புரிஞ்சிருக்குமோ அவங்க நினப்பாங்க, ஒரு வேளை நம்ம அவங்க கூட அவ்வளோ க்ளோஸாக இருந்ததுனால ஷீலா கோச்சிட்டு போயிட்டாங்களோ, ஓ ஐயோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் எப்படி இதை சமாளிக்கிறது, அவளை நான் எப்படி சமாதானம் பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போது அவங்க பொண்ணு கேட்பாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. இல்லடி பார்ட்டியில் ஒரு ஆன்ட்டி என் கூட கொஞ்சம் க்ளோஸாக பேசிகிட்டு இருந்தாங்கல்ல. ஆமாம், ஒருவேளை அதனால கோச்சிட்டு போயிருப்பாங்களோ? என்னம்மா சொல்கிற? ஆமாண்டி, அவங்க புதுசாக என்கிட்ட அந்த மாதிரி பேசினாங்க. சரி நானும் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சி நானும் க்ளோஸாக அவங்க கூட இருந்தேன். மேபி அதை சீ நோட் பண்ணிகிட்டு இருந்துட்டு கோச்சிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு கேட்குறேன். போச்சு போ, ஆல்ரெடி அவங்கள கண்டுக்கல, அதனாலேயே அவங்க கோச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இது வேறயா? எனக்கு தெரியலம்மா, இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி இப்படி பயம்படுத்துகிற, எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா. ஆமாம்மா, நீ பண்ணதுக்கெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியுமாம்மா? அப்புறம் அந்த ஆண்டி என்ன அடிக்க வர மாட்டாங்களா? உங்கள் அம்மா பண்ணுற காரியத்துக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்ட்டு. இது உன்னோட பிரச்சனைம்மா, நீ ஏன் பார்த்துக்கோ அப்படின்றாங்க. என்னடி திடீர்னு இப்படி நழுவிட்ட அப்படிம்பாங்க. பின்ன வேறு என்னம்மா பண்ண சொல்கிற, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, என்ன ஆள விட்டுருமா அப்படின்றவாங்க. ஏய் ஏதாவது ஐடியா குடுறி அவளை சமாதானப்படுறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லைம்மா, எனக்கு எதுவும் தெரியாது, நீயே பார்த்துக்கோமா, எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி என்னடா இது இப்படி சொல்கிறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இப்படியே அவங்க பொண்ணு மீராவை இன்னும் உசுப்பேத்திட்டு இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே, எப்படியாவது இதை சமாதானம் பண்ணும், ஒரு வேளை அவள் தப்பாக நினச்சிக்கிட்டாலோ அப்படின்னு அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. அப்புறமா இல்லை இல்லை பிரச்சனையை உடனே முடிக்கணும், இதை நான் அப்படியெல்லாம் விட தயாரில்லை, அவெல்லாம் கோச்சிக்கிட்டா என்னாலலாம் முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு தூக்கம் கூட வராது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏய் சரிடி நீ இப்போ இதெல்லாம் பார்த்துக்கோ, க்ளீன் பண்ணு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்கம்மா. என்னது என்ன க்ளீன் பண்ண சொல்கிறேம்மா, இங்கே பாரும்மா வீடே எப்படி இருக்குன்ட்டு. என்னாலலாம் ஒண்டியாக இந்த வேலைலாம் செய்ய முடியும் மாதிரி எதுவும் என் கூட இருமா, எங்கேயும் போகாத, ஹெல்ப் நான் வேணுமா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ வேலை பாரு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அது நான் வேலை பார்க்குறேன் நீ ஹெல்ப் பண்ணுறேன்னா என்னால் முடியாது, நீ பாரு வேணுமா உனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படி சொல்லுவாங்க. ஏ என் தங்கம் இல்லை, என் செல்லம் இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கோடி, நான் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கம்மா இப்போ போக போகிற, இவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, வீடே பாரு நாளாக இருக்குது, நீ என்னடானா வீட்டு எங்கேயோ போகிறேன்னு சொல்கிற, எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அது போமா அப்படிம்பாங்க. என் செல்லம் இல்லடி சொன்னால் புரிஞ்சுக்கோடி அப்படிங்க. அதெல்லாம் முடியாது, எங்கே போகிறேன்னாவது சொல்லிட்டு போமா, நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிம்பாங்க. எங்கடி போவேன் நான், ஷீலாவை பார்த்துட்டு வரேன்டி, கோச்சிக்கிட்டா போல, நான் போய் அவளை சமாதானம் பண்ணிட்டு வரேன்டி, ப்ளீஸ் டி அப்படிம்பாங்க. இங்கே பாருமா, ஒழுங்கா இங்கேயே இருந்து வேலையை பாரு, அங்கெல்லாம் நீ போகக்கூடாது சொல்லுவாங்க. ஏ என் தங்க பிள்ளைலாம் சொன்னா கேளுமா, அப்பா இருக்காருமா, நீ மாட்டு இந்த டைம்ல எங்கே போனால் அவர் என்னம்மா நினைப்பாரு, சொன்னா கேளுமா. என்னடி இப்படி சொல்ற, ஏதாவது சொல்லி சமாளிடி மா, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், இன்னும் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இவங்களும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிப்பாங்க, அங்கேயும் போக முடியாது. என்ன நடந்துச்சு, கோச்சிக்கிட்டாங்களா இல்லையா, கோவமா இருக்காங்களா இல்லையா, போனதுலேருந்து ஒரு சிக்னல் இல்லை, ஒரு கால் கூட இல்லை அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே போயிடும், நைட்டு ஃபுல்லாக போயிடும். காலையில் விடிஞ்சு எழுந்திரிப்பாங்க.
பார்ப்பாங்க. இவங்க அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க. கா பால்கனியில் போய் எட்டி எட்டி பார்த்துட்டே இருப்பாங்க. எந்த ஒரு ரியாக்ஷனும் வராது. இவங்களும் அந்த சிக்னல் பெல் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுவாங்க, எந்த ரியாக்ஷனும் வராது. அச்சச்சோ போச்சு, ரொம்ப கோவமாக இருக்காங்க போல், ம் இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து அவங்க யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிடுவாங்க. கிளம்பி அங்கே போய் டேரெக்டாக பெல் அடிப்பாங்க. அவங்க தான் வந்து டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணதும் ஷீலா இருந்துக்கிட்டு, ஓ என்ன நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வரக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. நீ ஃபஸ்ட்டு உள்ளே வா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்படி போய் டோர் ஓப்பன் பண்ணதும் ஷீலா வந்து அவங்களுக்கு கேட்பாங்க, சாரி மீரா கேட்பாங்க, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஆ நான் நல்லா தான் இருக்கேன், என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. என் மேலே எதுவும் உனக்கு கோவமா அப்படின்னு கேட்பாங்க. கோவமா? எனக்கு உன் மேலே என்ன கோவம், எந்த கோவமும் இல்லையே. ஏ உண்மையை சொல்லு, கோவம் இல்லைல்ல அப்படின்னு கேட்பாங்க. சேச்சே கோவம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வந்தேன்? ஆமாம் நானும் பத்தோட பதினொன்று, நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும், ஏதோ கூப்பிடணுமே அப்படின்னு நீ கூப்பிட்ட, அங்கே நான் வந்தால் ஒரு மனுஷியாக கூட என்னை மதிக்கலை, ஜஸ்ட்டு ஒரு பார்வையாவது அது கூட இல்லை, சாப்பிடு எதுவும் இல்லை, இப்படி கண்டுக்கவே கண்டுக்காத இடத்துல நான் எவ்வளோ நேரம் இருக்க முடியும், நான் யாரோ மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால நான் அங்கேருந்து வந்துட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ஏ என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படி சொல்லுவாங்க. ஆமாம் கிட்டத்தட்ட நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அங்கே இருந்தேன், என்னை கண்டுக்கிட்டியா? ஆ அங்கே வந்தவங்கள தான் நீ கண்டுக்கிட்ட, அவங்க தானே உனக்கு எல்லாரும் இம்பார்ட்டன் ஆனாங்க, நாங்கள்லாம் கிடையாதுல்ல, உன்னோட இம்பார்ட்டன்ட் பர்சன் தான் உனக்கு முக்கியம், அவங்கள தான் அவங்களுக்கு தான் நீ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்ப, எங்களுக்கெல்லாம் கொடுப்பியா, நாங்கள் யாரோ தானே, அதுக்கு மேலே எனக்கு அங்கே இருக்க விருப்பம் இல்லை, அதனால நான் வந்துட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ஏய் என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிற, இப்படியெல்லாம் பேசாத, நான் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, அவங்க எல்லாருமே என்னோடய ஆஃபீஸ் பர்சன், அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீ எல்லாம் நீ எங்கே போயிடுவ, நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன், அதனால தான் சரி இவ எங்கேயும் போக மாட்டா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் அப்படி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்போது நான் எங்கேயும் போக மாட்டேங்கிறதுனால என்னை கண்டு கூட மாட்டியா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்ட, அட்லீஸ்ட் ஒரு ஜூஸ் சாப்பிடு, என் கூட கொஞ்ச நேரம் இரு, என் கூட ரெண்டு நிமிஷம் பேசு, என்னை ஒரு பார்வையாவது நீ பார்த்தியா? ஆமாம் யார் கூடயோ இருந்தியே, அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. யா யாரை சொ சொல் சொல்கிற நீ அப்படின்னு கேட்பாங்க. இல்லையே ஃபங்க்ஷனில் நீ யார் கூடயோ ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு இருந்தியே, யார் அந்த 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 மாதிரியெல்லாம் நான் யார் கூடயும் இல்லையே. ஹலோ நான் நல்லா பார்த்தேன், நீ யார் கூடயோ க்ளோஸாக இருந்த, உன் பின்னாடியே அவங்க சுற்றி சுற்றி வந்தாங்க, ஆ கேக்கு கூட ஊட்டி விட்டல்ல, யார் அவங்க?
யாருக்கு நான் கே கேக்கை ஊட்டி விட்டேன்? நான் நான்லாம் யாருக்கும் கேக்கெல்லாம் ஊட்டி விடலையே, நீ ஏன் ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிற? நான் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் இருந்தேன், நீ நீ அந்த மாதிரியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீ ஏன் இந்த இழு இழுத்து பேசுகிற, உண்மையை சொல்லு, அப்போது உனக்கும் அவங்கள பிடிச்சிருக்கு அதானே அப்படின்னு கேட்பாங்க. ஐயே நீ என்ன இப்படியெல்லாம் பேசுகிற, சிச்சி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, அவங்க என்னோட கொலீக்கு. ஆ அப்போனா அவங்க யாருன்னு உனக்கு தெரியும், நான் எல்லார்கிட்டையும் தான் ஒழுங்காக பேசினேன், நீ யார் சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரியெல்லாம் நான் யாரு கூடயும் இல்லையே அப்படி சொல்லுவாங்க. திரு திருன்னு முழிப்பாங்க. யார் கூட இல்லைன்னா நீ ஏன் இந்த முழி முழிக்கிற, உன் பார்வையே சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை, இழுத்து இழுத்து பேசுகிற, என்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நீ வேற சுமாரு, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை அப்படிம்பாங்க. ம் நான் நம்பவே மாட்டேன், நீ அவங்க கூட க்ளோஸாக இருந்தது நான் பார்த்தேன், எனக்கு பேர் தான் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படி சொல்லுவாங்க. பா சொன்னால் கேளு, அந்த மாதிரியெல்லாம் யாரும் இல்லை மீ ஷீலா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அவங்க பேர் ஏதோ ஒரு பேர் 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 அப்படிம்பாங்க. யோ அதான் வரல விட அப்படி சொல்லுவாங்க. ஆ மாலதி அவங்க தானே அப்படி சொல்லுவாங்க. ஓஷோ பேர் வேற கரெக்டாக சொல்கிறாளே, இந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்காளா, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இல்லை ஷீலா நான் சொல்கிறது கேளு அப்படி சொல்லுவாங்க. பாத்தியா நீ மாறிட்ட, என் பேர் சொல்லியே என்கிட்ட எப்பவும் பேச மாட்டேன், என்ன டால்ஃபின் தானே கூப்பிடுவேன், இப்போ என்னடான்னா பேரை சொல்லி கூப்பிடுற, அப்போது அந்த அளவுக்கு அவளை ஒன்று பிடிச்சிருக்கு, அதனால தானே அதனால தானே பர்த்டே ஃபங்க்ஷன் எனக்கு விட அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த, அதனால தானே அவங்க கூடயே நீ இருந்த, அதனால தான் ரெண்டு பேரும் ஒட்டி உராசிக்கிட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருந்தீங்க, நான் யாரோ தானே உனக்கு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து பேசணும், இதை பற்றியெல்லாம் பேசணும்னு அவசியமே இல்லையே, நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் எனக்கு கொடுத்த மரியாதை போதும், ஒரு மூணாவது மனுஷனுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டதே ஒரு பெரிய விஷயந்தான், நான் தான் ஏதோ தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அவங்க ஸ்டக்காகி என்ன இப்போது என்ன சொன்ன அப்படிம்பாங்க. நான் எதுவும் சொல்லையே, இல்லை நீ இப்போ ஏதோ சொன்ன அப்படிம்பாங்க. ஆமாம் நான் தான் தேவையில்லாமல் ஏதோ நினச்சி தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஏதோன்னா அப்படின்னு கேட்பாங்க. ஏதோ தானே நான் நான் உனக்கு ரொம்ப முக்கியமான ஆள், உன் லைஃப்பில் நானும் ஒரு முக்கியமான பர்சன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது எல்லாமே பொய் அப்படிங்கிறத நீ நிரூபிச்சிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ சொன்னா கேளு ஷீலா, நான் அந்த மாதிரிலாம் இல்லை, அவ ஜஸ்ட்டு எனக்கு கொலீக் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவங்க திடீர்னு வந்தாங்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில், அவங்களா என் கூட வந்து பேசும்போது என்னால் அவாய்ட் பண்ண முடியல, அதனால் நான் அப்படி பேசினே தவிர எனக்கு எந்த ஒரு தாட்டும் இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லவே இல்லை, நான் நம்பவே மாட்டேன், நான் தான் பார்த்தேனே, நான் கண்ணார அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்தேன். நீ நடந்துக்கிட்ட விஷயம் விதம் சரியில்லை, சரியில்லைன்னா கிடையாது, நீ உனக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியாக இருந்த, அவங்க கூட நல்லா என்ஜாய் பண்ண, அவங்களுக்கு பிடிக்கலன்னா நீ எப்படி அவங்க கூட அவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்ப? அதெல்லாம் உண்மை இல்லவே இல்லை இல்லையா? அப்போது நீ அங்கே இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்ததை நான் பார்த்தேன். அப்போனா அதுதான் உண்மை. நீ அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்க, என் கூட இருக்கும்போதை விட அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா அவங்க தானே உனக்கு தேவையானவங்க, உன் லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன், நான் இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. பா ப்ளீஸ் சொன்னால் கேளு, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நினைக்கல, நீ இந்த மாதிரியெல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்குது? இது எதுக்காக நீ கஷ்டப்படணும்? நான் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, உன் கூட பேசினா என்ன, பேசாட்டி என்ன, நீ எப்பயும் போல் ஹாப்பியாக இருக்க போகிறேன், நான்லாம் உனக்கு ஒரு ஆளே கிடையாது, என்னையெல்லாம் நீ நான் என்னையெல்லாம் உன்னோட லிஸ்ட்லேயே வச்சுக்கிற ஆள் கிடையாது, நான் யாரோ ஒருத்தி, ஏதோ பக்கத்து பில்டிங், ஏதோ ஒரு காலனிக்குள்ளே இருக்கும், அவ்வளோதானே, மற்றபடி நான் யாரோ நீ யாரோ தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, நீ இந்த மாதிரி பேசுறது எனக்கு கெட்ட கோவம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. என்ன கோவம் வருது? எதுக்கு கோவம் வருது? என்கிட்ட உங்களுக்கு எதுக்கு கோவம் வருது? நான் யாரோ நீங்கள் யாரோ, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏன் கோவம் வரணும்? யார் சொன்னா நீ யாரோ யாரோன்ட்டு? யாரு உனக்கு தெரியுமா நீ என் லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பர்சன்னு? நீ என்ன எனக்கு எவ்வளோ பிடிக்கணும் உனக்கு தெரியுமா? நீ என்னென்ன யாரோ யாரோன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீரா கத்துருவாங்க. ஆமாம் அதுதான் உண்மை, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரோ அதானே, அதானே அங்கே நடந்துச்சு ஃபங்க்ஷனில். என்ன என்னன்னு நீ ஒரு விதத்தில் ஒரு ஃப்ரெண்டாவது என்னை கன்சிடர் பண்ணியாங்க? யாரோ மாதிரி தானே மூலையில் உட்காந்துருந்தேன், என்னை யாராவது கண்டுக்கிட்டீங்களா? யாரோ இல்லை, நீ ஃபர்ஸ்ட் என்னை பார்த்தியா? ஒரு வார்த்தை பேசினியா? எதுவுமே இல்லை இல்லையா? அப்புறம் நான் யாரோ தானே உன் லைஃப்பில், நான் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, உன்னை பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, பேசினா என்ன பேகா பேசாட்டி என்ன, அதனால தான் இங்கே பார் இந்த சிக்னல்லாம் வேணான்னு எல்லாத்தையும் பிடுங்கி தூக்கி கிடாச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அதை மீ அதை பார்ப்பாங்க. அதை பார்த்தது, ஏய் என்ன இவ்வளோ கோவப்படுற நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் கோவப்படுறேன்னா அது எனக்கு தான் தெரியும், நீனா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா? உன்னை அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும், நீ கண்டுக்காதப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும், கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ ஷீலா ப்ளீஸ் சொன்னா புரிஞ்சுக்கோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எனக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்துச்சு, நான் அதை நான் அதை எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு விஷயம், ப்ளீஸ் என்னை நம்பு, நான் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, என் லைஃப்பில் யாரும் இல்லை, என் லைஃப்பில் நீ மட்டும்தான் இம்பார்ட்டன்ட், உன்னை தவிர எனக்கு வேறு யாருமே இம்பார்ட்டன்ட் கிடையாது, அது ஏன் உனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு உனக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. என் பொண்ணுங்களுக்கு என் பொண்ணை கேட்டுப்பாரு, என் பையனை கேட்டுப்பாரு, ஏன் என் ஹஸ்பண்ட் கேட்டுப்பாரு, நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். நீ இந்த மாதிரியெல்லாம் பேசிடாத ப்ளீஸ், என்னை விட்டு எங்கேயும் போயிடாத, இந்த மாதிரியெல்லாம் இருக்காத ப்ளீஸ், சொன்னால் கேளு ஷீலா, ப்ளீஸ் ஷீலா, என் மேலே கோவப்படாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணெல்லாம் கலங்கிடும். அப்போ உடனே ஷீலா லைட்டாக சிரிச்சிட்டு உடனே எதுக்கு அழுகுற, அழுகாத அழுகாத அழுகாத, சும்மா உன் கூட கோவப்படுற மாதிரி விளையாண்டேன், அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் தப்பாக நினைக்கல, எனக்கு தெரியும் உன் லைஃப்பில் நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்ட்டு, சும்மா உன்கிட்ட வம்பு இழுத்தேன், மற்றபடி எனக்கு எந்த கோவமும் இல்லை. அண்டு நான் ஏன் கோவப்படணும், நீ என் லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு எனக்கும் தெரியும், உன் லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்காக சண்டை போடுறதுலையோ கோச்சிக்கிறதுலையோ எனக்கு உடன்பாடு கிடையவே கிடையாது. நான் எதுக்காகவும் உன்கிட்ட சண்டை போட மாட்டேன். அவங்க ரெண்டு கையும் பிடிச்சி அவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க ஃபேஸை பார்த்து இதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உன் கூட நான் சண்டை போடுவேன், திட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன், அதுக்காக உன்னை விட்டுட்டுலாம் போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் சரி நேற்று இருந்த பிஸியில் இந்த மாதிரி சண்டை போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன், உன்னை சும்மா சீண்டி பார்க்கலாமான்னு பார்த்தேன், நீ என்னடான்னா அழுகுற, கண்ணிலேருந்து தண்ணியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு உண்மையை சொல்லு, நானா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆ இப்போ தான் உனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னேன், இப்போ ஏன் கேட்குற? பிடிக்கும்னு தெரியும், ஆனால் உன் கண்ணிலேருந்து தண்ணி வர அளவுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, உன் கண்ணிலேருந்து இப்போது தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அது புரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன புரியுது அப்படின்னு கேட்பாங்க. புரியுது அவ்வளோதான், உன் கண்ணு தண்ணி என்கிட்ட நிறைய சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. என் கண்ணீர் உன்கிட்ட சொல்லுதா? என் கண்ணு பேசுதை விடவா என் கண்ணீர் பேசுது? கண்ணு நிறைய பேசுது, ஆனால் அதெல்லாம் சம்டைம்ஸ் புரிய மாட்டேங்குது. உன் கண்ணீர் வந்து எனக்கு தெளிவாக புரிய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்பாங்க மீரா. ம் புரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன புரியுது? புரியுது அவ்வளோதான், அதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் எனக்கு எப்படி, எனக்கு புரியணும் இல்லையா, உனக்கு மட்டும் புரிஞ்சால் போதுமா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. புரியும், அதுவும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் புரியும் போது புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது என் மேலே உனக்கு கோவம் இல்லைல்ல அப்படின்னு கேட்பாங்க. ம் இல்லவே இல்லை அப்படி சொல்லுவாங்க. அந்த கண்ணில் இருந்து மீராவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ஃபைட்டில் தூ ஊற்றிக்கிட்டே இருக்கிறதுனால திடீர்னு ஷீலா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையை பிடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படியே பிடிச்சிட்டு அந்த கண்ணு தண்ணியை தொடச்சி விட்டுட்டு, ஏய் என்னது இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, பட் உன் கண் தண்ணி நான் உன் மனசில் எந்த அளவுக்கு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிய வச்சிருச்சு. ஸோ ப்ளீஸ் போதும், எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயத்த மறுபடியும் புரிய வைக்க ட்ரை பண்ணாத, அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணு தண்ணி தொடச்சி விட்டுட்டு ஷீலா என்ன நினைப்பாங்கன்னே தெரியாது, திடீர்னு அவங்களோட ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணிடுவாங்க. கிஸ் பண்ணதும் மீ- மீராவுக்கு ஷாக் ஆகிடும். ஷாக் ஆகிட்டு அந்த கண்ணு தண்ணியெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி கண் நல்லா அந்த ஒரு ஷாக்கில் கண் பார்வை அவங்க பார்ப்பாங்க. ஏ என்ன பண்ண அப்படின்னு கேட்பாங்க. உன்னை சமாதானம் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஒரு சின்னதாக ஒரு முத்தம் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால உன்னோட நெத்தியில கொடுத்தேன், ஏன் பிடிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இப்போது நார்மல் ஆயிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ம் நார்மல் ஆயிட்டேன், இன்னொன்று கூட கொடுத்தா நான் ரொம்ப நார்மல் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நீ மறுபடியும் ஸ்டேட்டஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், நீ திடீர்னு கொடுத்ததுனால எனக்கு அது திடீர்னு ஷாக்காக தான் இருந்துச்சு, அதை என்னால் ஃபீல் பண்ண முடியல, ப்ளீஸ் இன்னொரு வாட்டி கூட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ம் முடியாது அப்படிம்பாங்க. என்னப்பா அப்படின்பாங்க. அப்புறம் சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அகைன் அவங்க கண்ணுலேருந்து எப்படியும் அந்த ஈரம்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க கையை கண்ணு கன்னத்தில் வச்சுட்டு அவங்க கண்ணை பார்த்து, எப்போவும் எதுக்காகவும் இந்த கண்கள்ல இருந்து தண்ணி வரவே கூடாது, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் இந்த கண்கள்ல இருந்து புன்னகை மட்டும்தான், கண்ணோட சிரிப்பை மட்டும்தான் நான் பார்க்கணுமே தவிர இந்த கண்ணுல இருந்து கண்ணீரை நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க அவங்கள பார்த்து சொல்லிட்டு அவங்க நெத்தியில மறுபடியும் ஒரு கிஸ் கொடுப்பாங்க. முன்னாடி கொடுத்த கிஸ் ஜஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த முத்தம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும். அவங்க அவங்க நெத்தியில முத்தம் கொடுத்த அதே பொசிஷன்ல அப்படியே கொஞ்ச நேரம் இருப்பாங்க. இவங்களும் கண்ணை மூடி இருப்பாங்க, அவங்களும் கண்ணை மூடி இருப்பாங்க. நெத்தியில அந்த முத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு அப்போ ஷீலா கேட்பாங்க, ஓகேவா இம்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே டால்ஃபின் அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டு சரி நான் கிளம்பட்டுமா அப்படிம்பாங்க. ம் ஓகே, மார்னிங்லேருந்து எதுவும் சாப்பிடல தானே அப்படிம்பாங்க. ம் சரி நான் காஃபி போட்டு தரேன், அதையாவது சாப்பிட்டு போ அப்படிம்பாங்க. இல்லை இல்லை வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, நான் சொல்லாமலே வந்துட்டேன், தேடுவாங்க, சரி நான் போகட்டுமா அப்படிம்பாங்க. சரி ஓகே போ, நான் அப்புறமா பேசுகிறேன். ஆமாம் எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டேன்னு சொன்னேன். இல்லை இல்லை அது சும்மா கழட்டி வச்சிருக்கேன் உன்னை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் பாவி எப்படியெல்லாம் பண்ற நீ அப்படிம்பாங்க. அப்படிதான் நீ எதுவும் நினச்சிக்காத, நான் அப்படிதான் அப்படிம்பாங்க. ம் நல்லா சேட்டை பண்ற, என்ன வாழு வாழுன்னு சொல்ற, நீ தான் சரியான இம்சியா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா அப்படியா, இருக்கட்டும் பரவாயில்ல, ம் நான் இப்படியே இருந்துட்டு போறேன் சரியா அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. சரி ஓகே நீ இப்படியே இரு, அதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்படியா, சரி ஓகே நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நானும் எனக்கு வேலை இருக்கு, என் வேலையை பார்க்க போறேன். நீங்களும் ஸ்டோரி கேட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா சேம் டைலாக் தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், எல்லாருக்கும் குட் நைட்.